வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இது ஒரு மூலிகை, ஒரு கீரை, பாசித்தி கீரை அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இதை வந்து பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் வந்து இதை சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா சுயபிரசவத்துக்கு சாப்பிட்டாங்க, ஒரு 5 மாதத்துக்கு மேலே வாரத்தில் ஒரு நாளாவது சாப்பிட்டவங்களுக்கு சுயபிரசவம் ஆகிருக்கு. அந்தளவுக்கு ஒரு நல்ல கீரை இது. இதை நான் கோழிகள் ரொம்ப விரும்பி தாங்க திங்கும். அதனால் நான் நாட்டுக்கோழி வளர்க்குறதுனால அதை ஃபஸ்ட்டு கொண்டாந்து போட்டேன். ஒரு திருப்பம் ஒரு இடத்துல நட்டுட்டோம்னா அது தொடர்ச்சியாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இது போன்ற அரிய கீரை வகைகள் நிறைய இருக்குது. பல கீரைகள் வந்து அதை களை செடிகளாகவே அழிச்சிடுறோம். இது வந்து வேலிகளில் படறதுட்டு நெல் வயலில் இல்லாமல் வேலிகளில் படறத விட்டு இந்த கீரை கொஞ்சம் அழியாமல் இருக்குன்னு நினைக்கிறேன். இனிமேல் இந்த கீரையை பார்த்திங்கன்னா இந்தமாரி வெள்ளை பூ பூத்துக்கிட்டு இருக்கும். இது சாதாரணமாக எல்லாருமே சாதாரணமாக சாப்பிட்லாம். ஆனால் கர்ப்பிணி பெண்களுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இது வேறு எதுக்கும் பயன்படுத்தினதில்லை. கர்ப்பிணி பெண்களுக்கு மட்டும் வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா உடனே சொல்லுவாங்க, ஒரு 5 மாதம் ஆயிட்டுனா, 5 மாதம் ஆகிட்டு இனிமேல் வந்து பாசத்தீரை செஞ்சு கொடுக்கலாம், போய் பறிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி அதை தினம் கூட சாப்பிட்ற குடும்பங்கள் நிறையா இருக்குது. சில குடும்பங்கள் வாரத்தில் ஒரு நாளாவது சமைச்சு கொடுப்பாங்க. இப்போ அது நாளடைவாக குறைஞ்சிட்டு வருது. அந்த மூத்தவங்கெல்லாம் இறந்துட்டாங்க. இளைய தலைமுறையெல்லாம் மருத்துவமனை நோக்கி பயணம் போகிறதுட்டு அதெல்லாம் அழிஞ்சிக்கிட்டு வந்துகிட்ருக்கு. ஆமாம், அதை அழியாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த காணொலியை பதிவு பண்ணுறோம். இதை பற்றி தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் அந்த கீரையை தேடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஊரில் இந்த கீரை இருக்கும். அது கிராமங்களில், இப்போ நகரங்களில் வாழ்கிறவங்க இந்த காணொலியை பார்க்கும்போது இந்த ஏக்கம் உங்களுக்கு வேண்டியில் இந்த கீரை வேணும் கிடைக்கலையேன்னு பக்கத்தில் இருக்க கிராமங்களுக்கு போங்க, கண்டிப்பாக இருக்கும். நிறைய காணொலிகளில் இப்போ அந்த சும்மா டைம் பாஸுக்கு சில பேர் போடுற காணொலிகளில் பார்க்க முடியுது. ஒருத்தர் வந்து நான் ஆட்டுக்கு பிள்ளை அறுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு போட்டுக்கிட்டு இருக்காரு. நான் வாழை தோட்டத்தில் ஆட்டுக்கு பிள்ளை அறுக்க வந்திருக்கேன் அப்படின்னு எதை அறுக்கிறாருன்னு பார்க்குறேன். அவர் இந்த பாசத்தி கீரையை தான் அரித்து அள்ளிட்டு போகிறார். அதனால் கீரைகள், இந்த கீரையெல்லாம் கண்டிப்பாக எல்லா கிராமங்கள்லையும் இருக்குது. தேடுங்க, தேடி இதை சமைச்சு சாப்பிடுங்க. இந்த கீரை வந்து இதோட உண்மையான பேர் வந்து பார்சொரி கீரை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதுக்கு என்னென்ன பேர் இருக்குன்னா, பொற்றிக்கீரை, பாற்சொற்றிக்கீரை, பால் சொற்றிக்கீரை, பாச்சோத்தி கீரை அப்படின்னு பல பேரில் இருக்குது. இதை வந்து பார்த்து இந்த கீரையை கண்டு சமைச்சு சாப்பிடுங்க. இது எல்லா நாடுகள்லேயும் பல நாடுகளில் இருக்குது. இது மனிதர்கள் மட்டும் இல்லாமல் கால்நடைகளும் இதை விரும்பி உண்ணுது. கோழிகள் எந்த அளவுக்கு இதை கோழிகளுக்கும் கால்சியம் சத்துங்கிறது மிக அவசியமானது. ஏன்னா கோழிகள் முட்டையிடுவதற்கு கால்சியம் சத்து அதிகம். சில கோழிகள் கால்சியம் சத்து குறைபாடுனால முட்டை வந்து தோல் முட்டைகள் விடும். அதேமாரி தோல் முட்டைகள் விடும்போது அதுக்கு கால்சியம் பற்றாக்குறைக்கு சுண்ணாம்பு உருட்டி போடுறதெல்லாம் உண்டு. அதனால் இதுமாரி கீரைகள் தின்னால அது இயல்பாகவே அதுக்கு கால்சியம் சத்து இயல்பாகவே கிடைக்கும். மாடுகளுக்கான கால்சியம் பற்றாக்குறையையும் இந்த கீரை நிவர்த்தி செய்யுது. கால்சியம் பால் கறக்கிற மாட்டுக்கு கால்சியம் சத்து அதிகமாக இல்லைன்னா கால் இழுத்து இழுத்து நடக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த கீரையை பயன்படுத்தலாம். மாடுகளுக்கு தொடர்ந்து இந்த கீரைகள் கொடுக்கும்போது மிகுந்த கால்சியம் சத்து கிடைக்கும். பல வகையில் பயனுள்ள இந்த கீரையை அனைவரும் பயன்படுத்துங்க. இது முன்னோர்கள் நமக்கு காட்டின வழி தான். அதனால் இந்த கீரை பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் இந்த காணொளி உங்கள் நேரத்தை இந்த காணொளி பார்ப்பதில் செலுத்தியது அதற்காக நன்றி. இது போன்ற பயனுள்ள காணொளிகளை தொடர்ந்து கண்டு பயனடைய மரைகாட்டு வேங்கை வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.